குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. எப்பவும் சொக்கர் சொக்கிடும் பாண்டியர் மண்மகளே, எங்கள் வீட்டில் என்றும் வீசிடும் தென்றல் நீயே. பச்சை பைங்கிளி பட்டு கைகளில் ஏந்திய பூந்தளிரே, எந்தன் வாழ்க்கையும் உந்தன் கைகளில் தஞ்சம் தாயே. வா வா வரலட்சுமி அருள் செல்வம் நீயே, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. உந்தன் மந்திரம் இங்கே தங்கிடும் அந்நியர் ஓதுகிறார், எந்த நாளும் எந்த தேசமும் உன்னை போற்றும். தங்கள் மேரியும் அன்னை மாரியும் ஒன்றென வாழ்கிறார், எல்லார் பாசையும் எல்லார் பூசையும் உன்னை சேரும். வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே, வேண்டும் வரம் யாவும் தரும் தாயே நீயே. இங்கு பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, இங்கு பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லொரு காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலகரி. குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லொரு காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரியலகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரியலகரி.